இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல வக்ரம் பெற்று நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். உங்க ராசிநாதன் நீச்சமாக இருக்காரே, எனக்கு ஏதாவது கெடுபலன்கள் நடந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஏற்படும். நிச்சயமாக இல்லை. என்ன சின்ன சின்ன, அதாவது ஒரு மனக்குழப்பம் இருக்கும், இது செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற சின்ன சின்ன தடைகளை கொடுக்குமே ஒழிய கெடுதல்களை செய்யக்கூடிய அமைப்பு இல்லை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, குரு பார்க்கிறார். உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார். உங்களை கீழே கொண்டு போக விடவே விடாது. பெரிய மனிதர்களின் ஆதரவு உண்டு, குல தெய்வத்தின் அருள் உண்டு, பெரியோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. லக்னத்தை உங்க ராசியை குரு பார்ப்பது உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய அமைப்பு, நல்ல எண்ணத்தையும் நல்ல சிந்தனையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. பாசிட்டிவாகத்தான் நீங்க திங்க் பண்ணுவீங்க, நெகட்டிவ்குள்ள போக மாட்டீர்கள். நெகட்டிவ் எண்ணங்கள் உங்களுக்கு வராது. எடுத்து செய்யலாம், எதையும் செய்யலாம், சாதிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களைத்தான் தரும். ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிற, முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிற, தைரிய வீரியங்கள் புலப்படக்கூடிய அமைப்பு. உங்க முயற்சி நன்றாக இருக்கிறது, உங்க கீர்த்தி ஸ்தானம் நன்றாக இருக்கிறது, புகழை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால நீங்கள் இந்த வருடத்தினுடைய முதலே உங்களுடைய எண்ண மாற்றங்களை கொடுத்து அதுக்கு அடுத்த படிநிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால தைரிய வீரியங்கள் அதிகமாகும் நான் சொன்னேன். டிராவலும் அதிகமாகும். டிராவலின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கும். பத்திர பதிவுங்கிறது நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் இந்த வியாபாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு புதிய புதிய யுக்திகள் கிடைக்கும். ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானுங்கிறது பக்காவா செயல்படக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப பத்திரப்பதிவு நடந்தே தீரும். அப்ப என்ன, ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறது. ஏன்னா நான்காம் இடத்தில் இருந்த சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்து சில பல வகைகளில் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இந்த மாதம் அந்த சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். சனி சுபத்துவமாகிறது. அப்ப நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும்போது வாகனம் வாங்குவதற்கும் வீடு வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கும் கட்டின வீட்டை வாங்குவதற்கும் வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவதற்கும் வீட்டில் சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஏதுவாக உள்ள ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஜனவரி மாதம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் அந்த நான்காம் இடம் ஒரு சுகப்படுவதால, அதாவது நான்காம் இடம் வந்து வலுப்படுவதால என்ன நடக்க போகிறது? விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, புதிய அனுகூலங்கள் என்ன? கால்நடைகள், கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்றவர்கள், கால்நடை பண்ணைகளை நிர்வகித்து வருகின்றவர்கள், இதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். நான்காம் இடம் வலுப்பெறுகிறது. தாயினுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். இதுவரைக்கும் சனி அமர்ந்திருந்து சில தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்தார். தாய்க்கும் நல்லா இல்லை, தாய் வர்க்கம் ரீதியாக நல்லா இல்லை, தாய்க்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள். ஸோ இந்த மாதிரியான ஒரு வகையில தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ இந்த ஜனவரி மாதம் நன்மை பெறப்போகிறது. ஏன்னா அங்கே சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கார், சுகம் கிடைக்கப் போகிறது, சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. சரி, தனம் சார்ந்த விஷயம், குடும்பம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல சூரியன் அமர்ந்திருக்கார். சூரியனை போல பேசக்கூடிய தன்மை, அரசாங்கத்தின் மூலமாக பணவரவு உண்டு. அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதம். சூரியனும் புதனும் இணைகிறார். பத்துக்குரியவன் பதினொன்னுக்குரியவன் இணைவு பெற்றிருக்கு. அப்போ தொழில் மூலமாக லாபத்தை அடைந்து அதன் மூலமாக தனவரவுங்கிறது நிச்சயமாக உண்டு. சூரியனும் புதனும் இணைவு பெற்று குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். புதனுங்கிறது லாபாதிபதி, பதினோராம் அதிபதி, சூரியன் பத்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமா அரசு அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் என்ன, ஒரு சிலருக்கு வந்து கண் பார்வையில கண்ணாடி அணிய வேண்டிய தன்மை இருக்கும், செக் பண்ணிக்கணும். ஏன்னா சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தன்மை இருக்கிறது. ஸோ அதை நீங்கள் சரி செய்து கொள்வது அவசியம். அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறது. அஞ்சாம் இடத்தில் ராகு ஒரு பாம்பு கிரகம் இருக்கிறது நல்லதான்னா நல்லதில்லை. என்ன பண்ணும்? குழந்தைகளை வெளியே அனுப்பி வைக்கும், வீட்டை விட்டு வெளியே ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கும், வெளிநாட்டுக்கு சென்று பயிலக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதாவது ராகு அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டம், பிரம்மாண்டமான தன்மைக்கு வழிவகுக்கும். என்ன ஆசைகள், அதாவது பெரிய ஒரு ஆசை, இந்த மாதிரி படிக்கணும் அந்த மாதிரி இருக்கணும் அங்கிற என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அரசாங்க துறையில் என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கக்கூடிய அரசு எக்ஸாம் எழுதக்கூடிய தன்மை, வங்கி எக்ஸாம் எழுதி அதில் சாதனை புரியக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு வங்கி வேலை கிடைக்கும். தங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்கள், நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஆறாம் அதிபதி நீச்சமா இருக்கார். ஆறாம் அதிபதி நீச்சமா என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை பெருச பண்ணாது, பெருச தொந்தரவு இல்லை என்பது அர்த்தம். அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுன்னு அர்த்தம். கடன்காரன் கழுத்தை பிடிக்க மாட்டான். கடன் இருக்கும், பட் பெரிய அளவுக்கு சோதனைகள் வராது. ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவு கொடுத்தாலும் அது பெருசா பாதிப்பை கொடுக்காது அப்படிங்கிறதா. வழக்கு சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு பிரச்சனையாக இருந்தவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அல்லது அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயரை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பார்ட்னர் அதாவது கணவன் மனைவி ஒரு நல்ல வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற கூட்டாளிகளாக இணைந்து ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற அமைப்பு, அதற்கு பெரிய மனிதர்களின் ஆதரவுகள், அந்த தொழிலை செய்வதற்கு வங்கியில பணம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. ஸோ ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்நுண்ணியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அஞ்சுக்குரியவன் ஏதில் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால காதல் உண்டு, காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், ஏற்கனவே டிவோர்ஸ் ஆகியிருந்தவர்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். எட்டாம் அதிபதியாக அதே புதன் பகவான் இருக்கிறனால எட்டு என்பது ஒரு வலிவேதனை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பும் இந்த எட்டாம் இடத்தில் தான் அமைகிறது. அப்ப எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறனால தனத்தை ஏதாவது எதிர்பாராத விதத்தில் தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் நீங்கள் அன்எக்ஸ்பெக்டடா இதுல நடக்கும் இது நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்த சில விஷயங்கள் நடந்து அதன் மூலமாக தன வருவாய் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு. தொழிலில் பல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் ஒரு வேலைக்கு மற்ற இடத்துக்கு வேலையை மாறணுங்கிற நினைப்பு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அதுவும் குறிப்பாக சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூல மேன்மை இருக்கிறது. அக்கௌண்ட் ஆடிட்டிங் கணக்கு இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்ல, ஏன்னா புதன் என்னாலே அக்கௌண்ட் ஆடிட் அப்படின்னு எடுத்துக்கலாம், தகவல் தொடர்பு துறை, இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட துறை, அதாவது என்ன சொல்றது, இந்த புதன் சம்பந்தப்பட்ட அனைத்து விதத்திலும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். பதினோராம் இடத்தில் கேது இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. அது குருவின் குரு கனெக்டிவிட்டியோட குருவினுடைய பார்வை கேதுவின் மீது விதி படுகின்ற காரணத்தால ஆன்மீக எண்ணங்களை நிச்சயமாக கொடுக்கும். ஏன்னா குரு லக்னத்தை பார்க்கிறார், கேதுவை பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும்? ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது, கோயில் திருப்பணிகளை ஈடுபடுவது, ஆன்மீக விஷயங்களுக்கு அங்கு கலந்து கொள்வது, பெரிய மனிதர்களாக உங்களை எடுத்து, அதாவது ஆன்மீகத்துக்காக நீங்கள் சில உதவிகளை செய்வது, ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது, இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு யாத்திரைகளுக்கு செல்வது, ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திலும் நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த ஜனவரி மாதம். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு. உங்க ஜாதகத்துல, அதாவது இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எடுத்து பார்த்து நான்காம் இடத்திலேயோ அல்லது எட்டாம் இடத்திலேயோ பன்னிரெண்டாம் இடத்திலேயோ குரு பகவான் அமர்ந்திருந்தால் அந்த வெளிநாடு செல்லக்கூடிய கொடுப்பினை உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்ப நிச்சயமா அதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா சக்சஸ் ஆக அமையக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் நீச்சமாக இருக்கின்ற காரணத்தால உங்க ராசிநாதனை வலுப்படுத்தணும் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப நிச்சயமாக செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.